வணக்கம். காலையில் எழுந்ததும் எதை பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது? காலையில் எழுந்தவுடன் பார்க்கக்கூடியவை சூரியன், உள்ளங்கை, பூக்கள், விளக்கு, தங்கம், கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், தெய்வ படங்கள், கடல் அலைகள், பசு மற்றும் கன்றுக்குட்டி, இசை கருவிகள், இறை சம்பந்தமான நூல்கள், நமது வலது தோள்பட்டை, யானை, கோபுரம், பூரண கும்பம், மங்களகரமான பெண்கள், பெற்றோர் மற்றும் துளசி. காலையில் எழுந்ததும் பார்க்கக்கூடாதவைகள்: உடைந்த கண்ணாடி மற்றும் கடிகாரம், அழுக்கு பாத்திரங்கள், கொழுந்து விட்டு எரியும் தீக்கள், சண்டை காட்சிகள், ஆர்ப்பரிக்கும் காட்சிகள், காட்டு விலங்குகள் மற்றும் காய்ந்த மரங்கள் மற்றும் செடிகள். இவைகள் எல்லாம் நாம் காலையில் எழுந்தவுடன் பார்க்கக்கூடாதவை. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.